அவசரமாக போகும் இந்த ஹைடெக் டெக்னாலஜி உள்ள இந்த நவீன காலத்தில் நம்ம கிராமத்து சமையலெல்லாம் நிறையவே மறந்து போயிட்டோம். இந்த மண் சட்டிகளெல்லாம் யூஸ் பண்ணுறதே மறந்துட்டோம் இல்லையா? ஸோ மண் சட்டியில் அவசரத்துக்கு யூஸ் பண்ணுற இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு எறா குழம்பு எப்படி செய்கிறதுனா, ஸோ முதல்ல சட்டி வச்சுக்கோங்க. அதில் வந்து நல்லா எண்ணெயை போட்டதுக்கப்புறமா ஒரு வெங்காயம், மூணு தக்காளி போட்டிருக்கேன். ஸோ மூணு தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் நசுக்கி விடுங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா கீறி போட்டிருக்கேன். நீல வாக்கிலே கீறிக்கோங்க. நல்லா வந்து வத்தணும். அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நசுங்கி அதோடு வந்து அந்த ஃப்ளேவரெல்லாம் இறங்கணும், அந்த சில்லியோட ஃப்ளேவர்லாம். ஸோ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டும் போட்டுட்டேன். நல்ல ஒரு கை குத்து அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எறா எடுத்திருக்கேன். அதில் என்ன மிஞ்சி போனால் ஒரு பத்து எறா தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு பத்து எறாவே போதும். அதோடய ஃப்ளேவர் தான் நமக்கு, அதோட எறாவோட ஃப்ளேவர் அந்த கிரேவியில் இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் நல்ல ஒரு அகல அகலமான ஒரு ஸ்பூனு, இதை கரண்டின்னு கூட சொல்லலாம். அதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது போட்டுட்டு காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவில் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, அப்புறம் பெருஞ்சீரக பொடி, இது எல்லாத்தையும் போட்டிருக்கேன். ஸோ நல்லா சுருண்ட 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 ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அதோட போட்டு பெரட்டிக்கோங்க. இப்போ நல்லா ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி அப்படியே தேங்காய் அப்படியே எடுத்து போட்டுக்கோங்க. பாலாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதோடு வந்து கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை. நான் எப்பயுமே இந்த கருவேப்பிலை மட்டும் கடைசியாக போடுவேங்க. அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து அந்த குழம்புல கடைசியாக அதை இறங்குறப்ப அதோட டேஸ்ட்டு வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இருக்காது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சுட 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 ஆவி பறக்க இட்லிங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு போல், இது வந்து இலையில வைக்கவா இல்லை உங்கள் தலையில் வைக்கவான்ற மாதிரி இருக்கும் அந்த இட்லி. முடிஞ்சால் ஒரு அரை முழம் கூட போடுங்கன்ற மாதிரி தான் இருக்கும். என்ன அப்படி ஒரு இட்லியை வச்சு அதோட இந்த எறா குழம்பு இருக்குது பாருங்க, அடடடடா சொல்ல வார்த்தையே இல்லை. ஏன்னா நான் அன்றைக்கி சாப்பிட்டுட்டு நானும் என் வீட்டில் இருக்கவங்களும் சண்டே தான் சமைச்சேன். சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா என் பசங்க அப்படியே சொக்கி இருந்துச்சுங்க. திரும்ப அந்த எறா குழம்ப கொடுமா அப்படின்னு கேட்டுச்சுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்க நெக்ஸ்ட் டைம் வந்து வெறும் குழம்பு தக்காளி குழம்புலாம் கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி சுட சுட எறா குழம்பு, சுட சுட மல்லிகைப்பூ இட்லி ஒரு அரை முழம் வச்சு சாப்பிடுங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும்.
சொல்கிறதுக்கு வந்து வார்த்தை இருக்காது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு பேசுவீங்க. ஸோ பொதுவாகவே வந்து இந்த இட்லிக்கு இந்த சட்னி சாம்பாரெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இறைச்சி குழம்புகள் வந்து சாப்பிட்றப்ப ஒரு அலாதி பிரியம் ஒரு எல்லா குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? எங்கள் அப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஃபோன் பேசுகிறத வச்சே நாங்கள் சொல்லிடுவோங்க, அவங்க எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி நான்வெஜ்ஜு இல்லைன்னா வந்து வெஜிடேரியனு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே உற்சாகமாக பேசினாருன்னா எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான்வெஜ்னு அர்த்தம், இல்லை கொஞ்சம் டல்லாக போச்சுன்னா இன்றைக்கி சாம்பார்னு அர்த்தம். அந்த மாதிரி இப்போ இருக்க அவசர க காலத்தில் வந்து காலையிலலாம் வந்து இந்த மாதிரி எறா இதெல்லாம் எடுக்கிறதே மறந்துட்டீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி எறாவை எடுத்து குழம்பு வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.